இப்பவே வெற்றி பெற்று விட்டோம். ஏன் அப்படின்னா இந்த புகழ்பெற்ற சாஸ்திரிகளுக்கு முன்னாடி சாமியானா போட்டு இந்த பில்டிங்கே நாம ஆக்குபை பண்ணி நீங்க வந்து உட்காந்துருக்கோம். அது மட்டும் இல்ல, இப்ப நமக்கு எதிரிகள் யாருமே இல்லை. ஏன்னா ஒரு சர்க்குலர் விட்டாங்க, அவ்வளவுதான். மற்றபடி இங்க இருக்கக்கூடிய துணைவேந்தர் கமிட்டியும் இல்லை, பதிவாளரும் இங்க இல்லை, ஒரு ஜேஆர் போட்டிருக்காங்க ஐஏஎஸ் ஆபீசர், அவரும் இங்க இல்லை. அதனால இதுவே நமது வெற்றிக்கான முதல் படி, ரைட்டுங்களா? அதனால நமக்கு எதிரிகள் இல்லை என்ற இருமாப்பு இருக்கக்கூடாது. நிச்சயமாக அவங்க எதிரி கிடையாது, அவர்களும் நமது தரப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால அவர்கள் நம்மோடு உள்ளவர்கள், நமது ஆசிரியர்கள், அதனால் நமது ஊழியர்கள், அவர்கள் நம்மோடு தான் இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதான் ஏன்னா நீங்க இது வரைக்கும் நம்ம போராடின போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்பு நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி கதிரேசன் ஒருத்தர் இருந்தார். எப்படியெல்லாம் சங்கத்தை உடைக்கணும், அந்த ஏயுடிஎஃப் சங்கத்தை ஜாக்க எப்படியெல்லாம் உடைக்கணும்னு அவர் முயற்சி பண்ணாருங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். என்னென்னலாம் பண்ணாரு, ஒவ்வொருத்தருடைய ஃபைலையும் கையில் எடுத்துக்கிட்டு அவங்கள ஃபைலை வச்சு மிரட்டி நீ ஓடி போயிரு, நீ ஓடி போயிருன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நிலை இன்று இல்லை. அதனால ஒரு ஒன்றுபட்ட போராட்டமாக இருக்கிறது. ஒரு சில பேர் வராதவர்களையும் இன்னைக்கு நாங்கள் போய் நேராக பேசணும். ஸோ அந்த சங்கங்களையும் நம்ம நம்மளோட இணைச்சிட்டோம். அதனால இன்று யாருமே நமக்கு எதிராக இல்லை, எல்லாருமே நமக்கு ஆதரவானவர்கள். இந்த போராட்டத்தை வெற்றி பெறுவதற்கு இதை விட ஒரு சிறந்த தருணம் வந்திருக்க முடியாது. அந்த அடிப்படையில் இது மிகப்பெரிய வெற்றி. அடுத்ததாக எல்லாரும் சொல்றோம், இந்த திராவிட மாடல் ஆட்சி உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த ஆசிரியர் சங்கத்தில் இருக்கிற எல்லாரும் சமீபத்தில் திமுகவினுடைய அந்த ஆளுங்கட்சியினுடைய துணை முதல்வர் நம்மளுடைய உதயநிதி அவர்கள் ஆரம்பித்த அந்த திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள். நம்ம செல்வராஜ் தான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய திராவிட கருத்தியல் சங்கத்தினுடைய தலைவர். அடுத்தது நாங்கள் எல்லாரும், நானு, அசோகன் சார், இங்க இருக்கிற செல்லம்மாள், எல்லாருமே அதனுடைய உறுப்பினர்கள். அந்த மாதிரி கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் இருக்கோம். ஆனா என்ன வேடிக்கை அப்படின்னு பார்த்தா, ஏடிஎம்கே நம்மளுடைய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை அவங்களோட ஆட்சியில் இருக்கும்போது எடுத்தாங்க எடுத்தாங்க நல்லா கவனிச்சாங்க. நம்ம பல்கலைக்கழகத்துக்கு வேணுங்கிறத பெரும்பாலும் நல்ல முறையில செஞ்சாங்க. ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்து வாக்களித்து ஓட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து நம்ம அந்த கட்சிக்காக பெரும்பாலும் உழைத்தவர்கள். ஆனா என்ன அப்படின்னா, இந்த நாலரை வருஷத்துல அதற்கு முன்பு இருந்த ஆட்சி சம்பளத்துக்கு எவ்வளவு ஊதியமோ அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கான ஊதியத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நம்மளுடைய வருமானத்தில் நாம நமக்கான இந்த அரியர்ஸ், மற்ற விஷயங்கள், பென்ஷனர்ஸுக்கு உள்ள பணம், இதெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டோம். ஆனா இந்த நாலரை வருஷத்துல என்ன தெரியுமா நிலைமை, இந்த நமது வருமானம் எத்தனை கோடி வந்தாலும் சரி, குறைஞ்சது ஒரு நூற்றம்பது கோடி நமக்கு வருது. அந்த வருமானத்தை ஒவ்வொரு மாசமும் நம்ம அவங்களுக்கு சரண்டர் பண்ணிட்டு மீதியை தான் அவங்க வந்து சம்பளமா தர்றாங்க. இந்த நாலரை வருஷத்துல நமக்கு இவ்வளவு பிரச்சனைகள் உச்சகட்டமானதுக்கு காரணம் இந்த அரசாங்கம். இது நாம யா- நம்ம கொண்டு வந்த அரசாங்கம். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை நம்ம எங்கேயும் நம்ம எதிர்பார்க்கல. இருந்தாலும் இப்ப கடைசி காலத்திலேயாவது இந்த அரசாங்கம் இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யாதா அப்படின்னு தான் நம்ம ஏங்கிட்டு இருக்கோம். என்னன்னா இந்த பில்டிங் எல்லாம் பாக்குறீங்க, அதே போல இந்த குவார்டர்ஸ் எல்லாம் பாக்குறீங்க, ஹாஸ்டல்ஸ் எல்லாம் பாக்குறீங்க, எவ்வளவு ஒரு அவல நிலை. அதுக்கு அலுமினி அசோசியேஷன் ஒரு நல்ல அருமையா போயிட்டு இருந்தது. நம்ம முருகேசன் சார் காலத்துல விசியா இருக்கும்போது அந்த அலுமினி அசோசியேஷனை குட்டிச்சவராக்கி அதை பத்து டிவிஷன் ஆக்கி எல்லாத்தையும் இங்கிருந்து நீக்கி எல்லா வேலையும் கதிரேசன் சார் பண்ணிட்டு போனார். சரி, அவர் போனார். அடுத்து வந்தவங்க அதை சரியா பண்ணுவாங்களான்னு பார்த்தா நாங்களும் திரும்ப திரும்ப சொல்றோம், அந்த கதிரேசன் சாரை டிஸ்கனெக்ட் பண்ண ஒரு அஞ்சு முக்கியமான அசோசியேஷன் இன்னைக்கு வரைக்கும் நாம மெயின் ஸ்ட்ரீம் கொண்டு வரல. அப்படி மெயின் ஸ்ட்ரீமுக்கு கொண்டு வந்திருந்தோம்னா பொறியியல் துறை ஆசிரியர்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க உள்ள வந்திருந்தாங்கன்னா பல கோடி ரூபாய் நமக்கு வரும். இந்த பில்டிங் எல்லாம் நமக்கு வந்து அதை ரெனோவேட் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சோர்ஸா இருக்கும். ஆனா அதையெல்லாம் செய்யவே மாட்டேங்கிறாங்க. அதே போலதான் தொலைதூர கல்வி இயக்கம், வருமானம் உள்ள இடம், நம்மளை வந்து ப்ராஜெக்ட் போடுங்க, அதை போடுங்க, ப்ராஜெக்ட்ல பத்து பர்சன்ட் தான் நம்மளோட ஓவர் ஹெட் சார்ஜ். இதை வச்சு இந்த பல்கலைக்கழகத்தோட நிதி சிக்கலை ஒரு பர்சன்ட் கூட தீர்க்க முடியாது. ஆனா எங்கெல்லாம் நமக்கு அலுமினி அஃபேர்ஸ்ல நல்ல வருமானம், டிடிஇல நல்ல வருமானம். ஸோ இந்த அஃபிலியேட்டட் காலேஜஸ் இங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம நிர்வாகத்துல அந்த பணத்தை நிதி திரட்டுவதற்கு ஏதுவான ஆளையெல்லாம் போட்டோமா அப்படின்னா கிடையாது. எல்லாம் நீங்க எங்கே